நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம். இங்கே ஆடுகளை குறித்து ஆண்டவர் இங்க ஒரு அழகான உவமையா சொல்றார். ஏன் ஆடுகளை குறித்து பேசுறார் அப்படின்றதையும் நம்ம யோசித்து பார்க்கணும். இன்னொன்று, பேதுருவை பார்த்து என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு உயிர் தெழுந்த ஆண்டவர் சொன்னதை நம்ம இந்த இடத்துல நினைவு பார்க்கணும். ஏன் ஆடுகளுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, இவங்க எல்லாம் மீனவர்களா இருந்தாங்க இல்ல, கலிலேயர். இந்த மீனவர்களுக்கு மீன் பிடிக்கிறத சொல்லலாம் இல்லையா, எடுத்துக்காட்டா மீனை சொல்லலாம். ஏன் ஆட்டை சொன்னார்னா, இந்த மீனவருக்கும் மீனுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது, அதாவது உறவு இருக்காது. அந்த இடத்துல எந்த அன்புக்கு இடம் இல்லாமல் போகும். அதாவது இவர்கள் இரவெல்லாம் இவர்கள் பிரயாசப்பட்டு மீனை பிடிப்பாங்க. பிடித்து வந்த மீனை உடனே என்ன பண்ணுவாங்கன்னா விற்று விடுவாங்க, பிசினஸ் ஆயிரும், இல்ல சமைத்து சாப்பிட்டுருவாங்க, அதோட அது லைஃப் முடிஞ்சிரும். ஆனா ஆடுகள் அப்படி கிடையாது. இந்த ஒவ்வொரு ஆடுகளுக்கும் மேய்ப்பனுக்கும் ஒரு பெரிய ஒரு உறவு இருக்கு. அவர் பெயரை சொல்லி கூப்பிடுவார். இந்த ஆடும் அவருடைய குரலுக்கு, மேய்ப்பனுடைய குரலுக்கு ஓடி வந்து நிற்கும். அப்ப அதுக்கு என்ன காயம் அடைஞ்சா அது காயத்தை கட்டுவார். அப்ப எந்த இடத்துல பசுமையான புல்வெளி இருக்குது அப்பதையும் காட்டுவார். அது தாகம் எடுக்கும் போது தண்ணீர் கொடுப்பார். அப்ப உறவு இருக்கிறது. அதை தன்னுடைய தோளிலும் மார்பிலும் தூக்கி சுமப்பார். அப்ப பாருங்க, மீனை யாரும் அதை அந்த அளவுக்கு கேர் பண்ண மாட்டாங்க. பிடிச்சு வந்த உடனே அதை விற்று விடுவார்கள். ஆனால் ஆடுகள் அந்த மனிதனுடைய வாழ்வோடு இணைந்து இருக்கிறது, ஒன்றார கலந்து இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயா அப்படின்னு கேட்கிறார் பேதுருவை பார்த்து. அதாவது இந்த மாதிரி காயப்பட்டதுக்கு காயம் கட்டணும், தண்ணீர் கொடுக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், வாழ்வளிக்க வேண்டும். இந்த மகத்துவமான பணியை உம்மாலே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் பேதுருவை பார்த்து கேட்டவர் இன்றைக்கு நம்மையும் பார்த்து கேட்கிறார். அப்ப நாமும் அந்த இயேசுவினுடைய அழைப்பை உகந்தவர்களாய், நாம் வாழ்வு கொடுக்கிறவர்களாய், நம்முடைய ஆடுகளுக்காக தம்முடைய ஜீவனை கொடுக்கிறவர்களாய் நாம் திகழ்வோமா? இயேசுவினுடைய குரலுக்கு செவி சாய்த்தவர்களாய், அவருக்கு பின்னாய் செல்லுகிற மந்தைகளிலே நாமும் இணைந்தவர்களாய், இயேசுவின் அடிச்சுவடை பின்பற்றி நாம் தொடர இந்த நாள் நமக்கு துணையாய் இருந்து காத்திரட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த கடவுளே, ஆமென்.